அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, ரெண்டாவது அமர்வு வந்து கேள்வி பதில்ங்கிறது தெரியும். உங்களுக்கு தெரியாததை கேளுங்க, எனக்கு என்ன தெரியுமோ அதை இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவேன். என்னைய டெஸ்ட் பண்றதுக்காக கேட்க வேண்டாம். நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் இப்படி சொன்னாரு, நீங்க எப்படி சொல்றீங்க நான் டெஸ்ட் பண்றேன் அப்படின்ட்டாங்கல்ல, அது மாதிரிலாம் பண்ண உங்களுக்கு எது உண்மையிலே தெரியலையோ தெரிஞ்சு அமலு செஞ்சு தாவா செய்ய ஆர்வப்படுறீங்களோ, சரியா, அது மாதிரி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்றேன்.
முஸ்லீம்களே வந்து எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. இந்த மாதிரி ஆலிம்கள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி பேசி காமன் கிரவுண்டுக்கு எல்லாம் ஒரு மாதிரி வந்து சொன்னா எல்லாரும் கொஞ்சம் சேர்ந்து என்ன செஞ்சா சேர்ந்துருப்பாங்க, நம்மளாம் என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம், நம்மளாம் சாதாரண மக்களா என்ன செய்யலாம்?
மாஷா அல்லாஹ், நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. சமுதாயத்து மேல ஒரு அக்கறை, ஒரு ஆர்வம், ஒரு கவலை இல்லையா உள்ள கேள்வி. இன்னைக்கு நம்ம சமுதாயம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குதே, நம்ம என்ன பண்ணா மக்கள் வந்து ஒன்னா சேருவாங்க அப்படிங்கிறது. பொதுவா மார்க்கம் வந்து ஒற்றுமையை சொல்லுது. நம்ம மார்க்கம் மாதிரி எதுவும் ஒற்றுமையை சொல்லலை. ஒற்றுமை தான் உங்களுக்கு இஸ்ஸத்தை கொடுக்கும், ஒற்றுமை தான் வெற்றியை கொடுக்கும் அப்படிலாம் குர்ஆன்லயே ஹதீஸ்லாம் இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்களாக்க பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் அவங்க அவங்களுடைய சுயநலம் தான் காரணம். அதான் யதார்த்தம். அவங்க அவங்களுக்கு ஒரு பதவி, ஒரு பணம், அந்த மாதிரியான இதுல தான் இன்னைக்கு சமுதாயம் பிரிஞ்சு கிடக்கு, இயக்கங்களாக, ஜமாத்துகளாக அந்த மாதிரி. இதுக்கு வந்து ரெண்டு சாரார்கள். பொதுமக்களை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு அவங்க பெரும்பாலும் நல்லவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், அவங்கெல்லாம் ஒற்றுமையை விரும்புறாங்க. ரெண்டு இனம் இதுல வந்து ஒன்னா சேரணும். ஒரு இனம் வந்து ஆலிம் இனம், ஆலிம்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவர்கள் வந்து ஒண்ணு. ரெண்டாவது சமுதாயத்தின் தலைவர்கள், இயக்கத்தின் ஜமாத்தின் தலைவர்கள், பல்வேறு இயக்கங்கள் இருக்கு பத்தியெல்லாம், அந்த இயக்கத்துடைய நிர்வாகிகள். இவங்க வந்து ஏன்னா அவங்க விட்டு கொடுத்துட்டா என் பதவி போயிரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, இதை பார்த்தீங்களா, என் லைஃப்லயே எனக்கு பிந்தி வந்தவங்க, எனக்கு 10 வருஷத்துக்கு பிந்தி வந்தவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு இயக்கம், அதுக்கு மேல ஒரு 10 பேர், சரியா, அப்படி பிச்சு பிச்சு அவன் அவன் ஒரு இயக்கம் அப்படின்னு போயிடுறான், அவன் அவனுக்கு பின்னால் 4 பேர், இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. இது வந்து இது அதுவும் மார்க்கங்கிற பேர்ல, தௌஹீதுங்கிற பேர்ல வேற இப்படிலாம் செய்யறாங்க. இதெல்லாம் பெரிய தப்பு. அந்த சமுதாய தலைவர்களுக்கு வந்து இரையச்சம் இருக்கணும், இரையச்சம் இருக்கணும். அவங்கள்ட்ட என்ன இருக்கணும்னு சொன்னா, பணத்து மேலேயோ பதவி மேலேயோ ஆசை இல்லாம, சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வுக்கு பயந்தாங்கல்ல, அந்த மாதிரியான இரையச்சம் அவங்களுக்கு இருக்கணும். உதாரணமாக ஒரு சஹாபியை நான் சொல்றேன், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி யாரு? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கு தெரியும், மூத்த சஹாபி, மிகப்பெரிய சஹாபி, சொர்க்கத்துக்குரிய சஹாபி, பணக்கார சஹாபி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டவனையுமே அந்த மிச்சம் பேர் 6 பேர் இருந்தாங்கல்ல, இந்த 6 பேர் யாரை விரும்பினாங்கன்னு சொன்னா அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாகட்டும், மூணாவது ஹலீஃபா அப்படிதான் விரும்பினாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல நான் வந்து பதவியை விரும்பல, நான் பதவிக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு, நான் மஷூரா பண்ணி இங்கிட்ட அங்கிட்டுமா கேட்டு நான் ஒரு ஆளை நியமிக்கிறேன், அதுக்கு நீங்க எனக்கு அந்த அதிகாரம் வேண்டாம் கொடுங்க, நான் என்ன செய்ய மாட்டேன், பதவிக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டாங்கல்ல. இந்த பதவி தேடி வரும் பொழுதும் அவங்க வேண்டாங்கன்னு சொன்னாங்க பத்தியலா, இதே மாதிரியான இரையச்சம். அதே மாதிரி பாத்தியலாக்க முதல் ஹலீஃபா யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. பதவி யாருக்கு போனுச்சு அப்படின்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தான் பதவி போனுச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல மாட்டேன், நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க வந்து ஹலீஃபா அப்படின்னாங்க பத்தியலா. இது மாதிரியான அதே மாதிரி பார்த்தீங்களாக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மூத்தா போகும்போது அந்த ஒரு 6 பேர் சொர்க்கவாசிகள் போட்டாங்க பத்தியலா. அதுல பாத்தீங்களாக்க சயீதுங்கிற ஒருத்தர், ரசூல்லா 10 பேர் சொன்னாங்கல்ல, அதுல வந்து 3 பேரு மூத்தா போயிட்டாங்க, 7 பேர் இருந்தாங்கல்ல. அந்த 7 பேர்ல சயீத் பின் ஆஸ்ங்கிற ஒரு சஹாபி, அவரை சொல்லிட்டாங்க, அந்த 7 பேர்ல இருந்தாலும் அவரை மட்டும் நீங்க ஹலீஃபாவை ஆக்க கூடாது அப்படின்ட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் அப்படின்னு சொன்னா அவருக்கு தகுதி இருந்தாலும் என் மச்சின, என் ஒய்ஃபுடைய சகோதரர், அதனால அவர் வரக்கூடாது. சொந்தக்காரவங்க வரணும்னு சொல்றாங்க, மனைவி வரணும், மனைவியுடைய அண்ணன் வரணும், மனைவியுடைய தம்பி வரணும், ஏன் அப்படி சொல்றாங்க. ஆனால் அது எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம், இந்த பூமியில வந்து சரிபாதிக்கு மேல ஆட்சி பண்ணாங்க, என் மச்சின ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்க பையன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி ஆயிற்று, ரசூல்லா கூட கூடவே இருந்த சஹாபி ஆயிற்று, என் பையன் ஆக்கிறாதீங்க, இந்த சுமைய, இந்த ஹலீஃபாங்கிற இந்த சுமையை என்னாலேயே சுமக்க முடியல, என் பையனால சுமக்க முடியாது, வேண்டாம், என் பையனுக்கு அந்த தகுதி கிடையாது, ஆக்கிட வேண்டாம், தான் பையனை ஹலீஃபாவை ஆக்கிற வேண்டான்னு சொல்லிட்டு போன சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மாதிரி பதவியை விரும்பாம வேண்டான்னு சொன்னாங்க பத்தியலா. இதே மாதிரி ஆலிம் இனமும் இயக்கத்தின் தலைவர் இனமும் இந்த இரையச்சம் இருக்கும். சரியா? இன்னைக்கு வேணும் வேணும்னு போறனால தான் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்குது. வேண்டாம் வேண்டாம்னு போனா கண்டிப்பா ஒற்றுமை கிடைக்கும். ஒரு வரலாறை பதிவு பண்றேன். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹலீஃபாவா இருந்தாங்க தெரியுமா? தெரியுமில்ல? அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டவனையுமே அந்த இடத்துல யாரு ஹலீஃபாவா இருந்தது? 6 மாசம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவா இருந்தாங்க. அப்ப சிரியா பக்கத்து பார்த்தியாலாக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹலீஃபாவா இருக்கிறாங்க. இஸ்லாம் ரெண்டு துண்டாக உடைந்து போய்விட்டது. அந்த முஸ்லிம்கள் ரெண்டு துண்டாக உடைந்து போய்விட்டார்கள். என்ன பண்ணாங்கன்னா 6 மாசத்துல பெரிய ஒரு அரசாட்சி சொல்லுவாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நான் என் பதவியை விட்டு கொடுத்துட்றேன், என் பகுதியையும் சேர்த்து யாரை ஆட்சி பண்ணட்டேன், முஆவியாவை ஆட்சி பண்ணட்டேன் அப்படின்னு இந்த வந்த பதவி வாப்பா மூலமா வந்த பதவியை விட்டு கொடுத்தாங்க பாருங்க. அந்த மாதிரி பதவியை விட்டு கொடுக்கக்கூடிய இந்த தியாக உணர்வு, இந்த இரையச்சம் இருக்கணும். அப்ப ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, இது மாதிரி பதவியை விரும்பாத எண்ணம் இருந்தால் கிடைக்கும். ஆனால் நான் அறிந்த வரையிலும் ஏறக்குறைய எல்லாருக்குமே பதவி மேல ஒரு ஆசை, ஒரு மோகம் இருக்கு. அதனால தான் நம்ம வந்து எந்த இயக்கங்கள், அமைப்புகள், ஜமாத்துகள், ஏன் எனக்கு ஒரு அமைப்புடைய பதவியில போக முடியாது நினைக்கிறீங்களோ, என்னாலேயே முடியும். இன்னும் சொல்ல போனா நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு அமைப்புடைய மாநில செயலாளராக இருந்திருக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லா போய் தாவா பணிகள் மற்ற மற்ற பணிகள் பண்றோம். ஒரு அமைப்புடைய தலைமை கழக பேச்சாளராக, மாவட்ட தலைவராக நான் இருந்திருக்கிறேன். அப்ப எனக்கு அந்த மாதிரியான அனுபவங்கள், நிர்வாக அனுபவங்கள், தாவா அனுபவங்கள், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற அனுபவங்கள், ஜெயிலுக்கு போற அனுபவங்கள், கோர்ட்டுக்கு போன அனுபவங்கள், கூண்டில் ஏறிய அனுபவங்கள். மற்ற ஆலிமிசாவெல்லாம் கூண்டில் எனக்கு தெரிஞ்சு ஏறி இருக்க முடியாது. நான் கூண்டெல்லாம் போய் ஏறி இருக்கிறேன் கோர்ட்ல போய், புரியுதா? அந்த மாதிரிலாம் இருந்த வேண்டாம், இப்ப எதுவுமே வேண்டாம் அப்படின்னு காரணம் பிச்சு பிச்சு போகுது. அமைப்பு 10 இருந்தா சமுதாயத்துக்கு வந்து மைனஸ் வீக், அமைப்பு 5 இருந்தா பலம், 2 இருந்தா பலம், 1 இருந்தா என்ன மிகப்பெரிய ஒரு சக்தி. இதுக்கு வந்து இது ஆலிம்களும் பிளஸ் அமைப்புடைய தலைவர்களும் சேர்ந்து தான் இதை பண்ண முடியும். பண்ணனால் நீங்க நினைக்கிற மாதிரி மாஷா அல்லாஹ் பெரிய அளவுக்கு கிடைக்கும். நீங்க வேணா இந்த 2 பேர் இருக்கிறாங்கல்ல, ஆலிமிசா பிளஸ் நிர்வாகிகள், அவங்கள்ட்ட சொல்லி பாருங்க. நான் ஒரே ஒரு ஆயத்தை சொல்றேன், அதையும் நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க. இந்த ஆயத்தை எல்லாம் தெரியும், இருந்தாலும் எந்த அளவுக்கு ஏத்துக்கிறவாங்கன்னு எனக்கு தெரியல. சூரத்துல் அன்ஃபால் 2வது சூறாவுல, சாரி 8வது சூறாவுல 46வது ஆயத்து, வாத்தியுல்லாஹ வரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹிக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். சொல்லிட்டானா அல்லாஹ்? வலா தனாஸஉ, நீங்கள் பிரிந்து பிரிந்து சென்று விட வேண்டாம். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்லி பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. பாக்குறோம்ல, ஒரு இயக்கம் இருக்குது ஆக்கு, அதுல இருந்து பாத்தீங்களாக்க அதாவது பேரை மாத்தினாங்க, ஆக்க வந்து ஜாக்குன்னு பேர் மாத்தி அவங்க பேர் மாத்தினாங்க. அப்படியே பாத்தீங்களாக்க அப்புறம் என்ன, அனைத்து தௌஹீத் ஜமாத் கூட்டமைப்பு இருந்துச்சுல, அனைத்து தௌஹீத் ஜமாத் கூட்டமைப்பு அப்படின்னு இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்களாக்க அங்கிருந்து உடஞ்சி போய் அது மாறி போய் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்களாக்க என்னது இந்திய தௌஹீத் ஜமாத்து அப்படின்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகத்துவ தௌஹீத் ஜமாத்து அப்படின்ட்டு, அப்புறம் பார்த்தீங்களாக்க யூனிவர்சல் தௌஹீத் ஜமாத்து அப்படின்ட்டு, இப்படி அவங்க அவங்க 10 பேர் 4 பேரை வச்சுக்கிட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாருமே குர்ஆன் சொல்றாங்க பாருங்க, நீங்கள் குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள், ஆனால் நீங்க என்ன செய்து விட வேண்டாம், பிரிந்து விட, விபச்சாரம் பண்ணாதேன்னு சொல்றான் பாத்தியலா, பண்ணா தப்பு தானே. வட்டி வாங்காதேன்னு சொல்றான் பாத்தியலா, பண்ணா தப்பு தானே, அது மாதிரி பிரிஞ்சிடாதே அப்படின்னு சொல்றானே. இந்த பிரிஞ்சு லா தனாசஉ உடைய வெயிட் புரியாம இருக்கிறாங்க. அப்படி பிரிஞ்சிட்டா என்ன ஆயிருங்கிற ரிசல்ட்டை அல்லாஹ் சேர்த்து சொல்றான். ஃபதப்ஷலு, நீங்க எல்லாம் கோழைகளா போயிருவீங்க. நீங்க பிரிஞ்சு போனா என்னவாயிருவீங்க? கோழை சமுதாயமாக. இன்னைக்கு இந்தியாவில் இஸ்லாமிய சமுதாயம் கோழை சமுதாயம். அதான் யதார்த்தமான உண்மை, அதான் யதார்த்தமான உண்மை. இவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு 2 எம்எல்ஏ சீட்டு, 1 எம்எல்ஏ சீட்டு, 3 எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறானா இல்லையா? நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறோம்? நம்ம ஒரு 13% தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லையா? அப்ப 13% அப்படிங்கும் போது 234 எவ்வளவு வருது?
சுமார் ஒரு 30 பேர் வந்துருவோம். அப்ப 30 எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இருந்தா நம்ம வைக்கிறதாங்க சட்டம். நம்ம யாரா இருக்க முடியும்? துணை முதலமைச்சராக இருக்க முடியும். அதே மாதிரி ஒண்ணுக்கு உதவாத துறை தர்றான் பத்தியாலா, அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து பவர்ஃபுல் வாங்க முடியும். இந்தியாவுல பாத்தியலாக்க நம்ம 20% மேல முஸ்லிம்கள் இருக்கிறோம். அப்ப எவ்வளவு? 543 தொகுதி, பாராளுமன்ற தொகுதி. இப்ப 543ல நீங்க 20% எவ்வளவு? 100க்கு மேல போயிருதுல, 500க்கு 100 வந்துருச்சுல. அப்ப 100க்கு மேல சுமார் ஒரு 110 பேர் வந்துருவாங்க, சுமார் வந்துடுறாங்க. 110 இஸ்லாமிய எம்பிக்கள் இருந்தால் இந்த அநியாயங்கள்லாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல. அப்ப நமக்கு சக்தி இருக்குது. நம்ம சமுதாயம் சுயநலத்தின் காரணத்தால் இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிறனால அந்த வலா தனாசா இருக்கு பத்தியலா, இதை ஃபாலோ பண்ணாதனால கோழைகளா மாறி போயிட்டாங்க. ததஹ ரீஹிக்கும், நம்முடைய பலம் என்னவாயிருச்சு? குந்தி போய்விட்டது. அல்லாஹ் சொல்றான், வஸ்பிரு சைத், கருத்து வேறுபாடுலாம் வரதாம்பா செய்யும், சபுரா இருங்க, நீங்க பொறுமையா இருங்க, இன்னல்லாஹ மா சாபிரீன் அப்படின்னு சொல்றான். இந்த சமுதாயம் இந்த ஒரு ஆயத்தை பின்பற்றினாலே எங்கேயோ போயிடும். உங்களால முடிஞ்ச மக்கள்ல மாஷா அல்லாஹ் ரெடி தான். ஆலிம்களும் சமுதாயத்தின் தலைவர்களும் இதை சிந்திச்சு முடிவுக்கு வரணும். வேணா முயற்சி பண்ணுங்க, என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்றேன். நான் மூத்தா போறதுக்கு முன்னாடி செய்யல, ஒரு ஒரு செஞ்சுட்டு போறோம் வையல, மாஷா அல்லாஹ் பெரிய புண்ணியமா இருக்கும். பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். வேற நிறைய நேரம் பேசிட்டனோ முதல் கேள்விக்கே. இதுக்கு அப்புறம் நீங்க தான், நான் கவனிக்கல.
டிஜிட்டல் கோல்டு யூஸ் பண்ணி
டிஜிட்டல் கோல்டு
யூஸ் பண்ணிட்டு அது யூஸ் பண்ணி
அது எப்படி வாங்குறது?
இந்த ஆப் இருக்கு, ஓவரால் கோல்டு ஆப். அது வந்து நம்ம எத்தனை எத்தனை காசு இருக்கோ
கட்டமாக்க அதுல என்ன பண்ணுவான்?
லைக் ஃபார் எக்ஸாம்பிள் 10 ரூபா கூட கோல்டு
வாங்கிக்கலாம். சரி,
அண்ட் அது செட்டில் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து அது எப்படின்னா பிசிக்கல் கோல்டும் இருக்கும்.
கையில தருவானா?
ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், டெலிவரி சார்ஜ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
உங்க நீங்க பணம் கட்டி கோல்டு வந்து உங்க கண்ட்ரோல்ல கிடைச்சிரும். ஒண்ணு கையில கிடைக்கும் அல்லது உங்க கண்ட்ரோல்ல கிடைக்கும். அதை நீங்க சேஃப்டி பண்ண முடியும் இல்ல விற்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க பண்ணலாம். உங்க கண்ட்ரோல்ல கிடைக்காது, நீங்க பணத்தை கட்டினா உங்க கண்ட்ரோல்ல கிடைக்கிறதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும், ஒரு 3 மாசம் ஆகும். அதாவது கையில காசு வாயில தோசை, சரி அப்படிங்கிற மாதிரி.
எப்போ வேணாலும் பை பண்ணிக்கலான்ற மாதிரி.
செய்யலாம்
இருக்கிற மார்க்கெட்ல இருக்கிற அதே காசு
செய்யலாம் செய்யலாம். ஆனா உங்க கண்ட்ரோல் வந்துடும்ல. நீங்க வாங்கின கையோடு நீங்க நினைச்சா அது சேல் பண்ண முடியும் தானே? பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சு பண்ணலாம் பண்ணலாம். பாரக்கல்லா ஃபீக்கும். எவ்வளவு பண்ண போறீங்க? சரியா? என்னதா ஜம்மு கசரு பண்ணலாமான்னு கேட்கறாங்க. 35 கிலோமீட்டர். ஜம்மு கசரை பொறுத்தவரை இது வந்து ஆழமான அந்த இதுல தூரம் விஷயத்துல வந்து எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் ஃபத்ஹுல் பாரில முஹத்தீசீன்களுடைய கருத்துக்களாகவே பதிவு பண்றாங்க. 25 கருத்து இருக்குது. எத்தனை கிலோமீட்டரு? 25 kilometre, 30 kilometre, 70 kilometre, 72 kilometre, 80 kilometre, 82 kilometre, 83 kilometre அப்படின்னு 1 2 கருத்து மற்றவங்கள்ட்ட இல்ல, முஹத்தீஸ்களுக்கு மத்தியிலேயே எவ்வளவு இருக்குது? 25 கருத்து வேறுபாடுகளை இமாம் இப்னு ஹஜர் ஃபத்ஹுல் பாரில போடுறாங்க. உள்ளதுல கூடிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு என் ஞாபகத்துக்கு 84 கிலோமீட்டர். சரியா? உள்ளதுல குறைஞ்சது வந்து ஊருடைய எல்லையை தாண்டி 24 25 கிலோமீட்டர் ஊருடைய எல்லையை தாண்டி போனால் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. வீட்டிலேருந்து கிடையாது, ஊருடைய இப்ப சிட்டினா சிட்டி உடைய கடைசி எல்லை இருக்கு மத்தியலா, கார்பரேஷன் உடைய எல்லை. நீங்க ஏர்போர்ட்டை தாண்டி போனீங்களாக்க திருச்சிராப்பள்ளி எல்லை முடிவு போட்டிருக்கும்ல, அங்கிருந்து தாண்டி போகணும் இப்படின்னு இருக்குது. உங்களுக்கு எது கரெக்ட்னு படுதோ அதை செய்யுங்க. இது கருத்து வேறுபாடு உள்ள ஒரு மசாலா. முடிஞ்சலத்தா ரஜாலு? ஆமா சரி. என்ன கேட்கிறான்னு சொன்னா குறுக்கு விசாரணை. எங்க எல்லாரும் மூத்தா அப்படின்னு சொல்லியல, தஜ்ஜால் வந்து ஹயாத்தா தானே இருக்கிறான் அப்படின்னு. நான் சொன்னது வந்து மனிதர்கள் நபிமார்கள் இப்படிப்பட்ட ஆட்களை சொன்னேன். சரியா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உருவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அவர் மனித இனம் அல்ல, அது இன்னொரு இனம். அது மாதிரி தஜ்ஜால் அப்படிங்கிறது வந்து நம்மள மாதிரி ஒரு உம்மா வாப்பாவுக்கு பிறந்து கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டி பெற்று இந்த இனம் இல்லையில, அது இன்னொரு ஒரு இனம் அல்லாஹ் வச்சுக்கிறான். ஹதீஸ் இருக்கு. சரியா? அதை வச்சு என்ன செய்ய புரிய இருக்கு இருக்கு இருக்குது. வேறத்தா கடைசிக்கு முந்தைய கேள்வி என்ன என்றால்,
ரெண்டு மாதவிடாய் காலத்துல
மாத விளக்கு சமயத்துல பெண்கள் தஃப்சீருக்காக பள்ளிக்கு வரலாமான்னு கேட்கறாங்க. மாத விளக்கு சமயத்துல 5 காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒன்னும் தொழுவக்கூடாது, ரெண்டாவது நோன்பு வைக்கக்கூடாது, மூணாவது காபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடாது, நாலாவது வந்து கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடாது நாலாவது, அஞ்சாவது பள்ளியில் தங்கக்கூடாது அப்படின்ட்டு. என்னது அதை சொல்லிட்டேன் பள்ளியில் தங்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. இதுல இந்த அஞ்சாவது பள்ளியில் தங்கக்கூடாதுன்னு இருக்கு பாத்தியலா, இதுல வந்து இமாம்களுக்கு மத்தியில சில கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மாத விளக்கு சமயத்துல பள்ளிக்குள்ள வந்தாங்க. பள்ளிக்குள்ள வந்து தொழு ஹதீஸோட தெரியுமில்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, தொழுவுற பாய் பள்ளிவாசல கிடக்குது, ஆயிஷா இப்ப எடுத்துட்டு வாங்குவாங்க. அப்ப ஆயிஷா சொல்ல, யாரோ சொல்ல நான் மாதவிலக்காவில் இருக்கிற எப்படி பள்ளிக்குள்ள போறது அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, போய் எடுத்து வாமா அப்படின்னாங்க. மாதவிலக்கா இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணாங்க, அந்த பாய் எடுக்கிறதுக்காக பள்ளிக்கு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்க, அங்கீகரிச்சாங்க, போயிட்டு வா சொன்னாங்க அப்படிலாம் ஹதீஸ் இருக்குது. அப்ப இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, தொழுகைக்காக அவங்க வரக்கூடாது. இமாம் அஹ்மது பின் ஹம்பலை போன்ற மேதைகள், நான் இப்படி அப்படி ஆள சொல்லல, சரியா, இமாம் அஹமது பின் ஹம்பலை போன்ற மாமேதை சொல்றாங்க, அவங்க இல்முக்காக பள்ளிக்கு வர்றது வந்து தப்பு இல்லை. அவங்க உதாரணமாக ஒரு பெண்ணை வந்து ஒரு பள்ளிவாசல ஒரு மரசா வச்சுக்கிறாங்க, அவங்க உஸ்தாதாவா இருக்கிறாங்க. அந்த உஸ்தாதாவா இருக்கும் போது மாசம் மாசம் 5 நாள் ஒரு வாரம் லீவு போட முடியுமா? சாத்தியம் இல்லை தானே. அப்ப அவங்க இல்மை கற்றுக் கொடுப்பதற்காக வரலாம். ஒரு மாணவி வந்து படிக்கிறாங்க, பள்ளிவாசல மரசா வச்சுக்கிறாங்க, படிக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், வந்துக்கலாம். இல்முக்காக வருவது தப்பு இல்லை அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்துட்டு போனாங்க பத்தியலா, அதை வச்சு நிறைய இமாம்கள் சொல்றாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் இந்த கருத்துக்களை சொல்றாங்க. அதனால தஃப்சீருக்காக கல்விக்காக வர்றது வந்து நான் அறிந்த வரை தவறு இல்லை. தொழுகைக்காக வரக்கூடாது, தொழுவக்கூடாது.
ஆண்களுக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆண்களுக்கு இப்ப பள்ளிவாசலுக்கு போகக்கூடாது, கடற்கரை பாதி தரல நம்ம போகக்கூடாது, அதுக்கு போனா ஆகணும்.
ஆமா, அது அப்ப ரசூல் இப்ப ஆயிஷா நாயகி போயிட்டு வந்தாங்கல்ல, ரசூல் அனுமதிச்சாங்கல்ல, போலாமே.
அப்ப ஆண்கள் இப்ப எதுவும் போக முடியுமா?
இல்ல ஆபி சபீல் இருக்குத. ஆமா, ஒரு ஆம்பளை குளிப்பு கடமையானவர், அவரு ஒரு தெருங்கிட்டு இருக்குது, இன்னொரு தெரு அங்கிட்டு இருக்குது, பள்ளிவாசலை தாண்டி தான் போகணும். சில ஊர்கள் அப்படி இருக்கு பத்தியெல்லாம், அப்படி இருக்கு. அவர் தாண்டி போகணும், போகக்கூடாதா? போகலான்னு குரான் சொல்லுது, போகலாமே, குரான் டைரக்டா இருக்குது. முடிச்சுக்கலாமா?
நெசமா கடைசி கேள்வி வச்சுக்கிடுவோமா? என்னத்தா மஅதூதாத் என்றால் என்ன, மஅலூமாத் என்றால் என்ன? சரியா? மஅதூதாத் என்றால் மஅதூதாத், சரியா? மஅலூமாத் என்றால் மஅலூமாத். குர்ஆன்ல வந்து ஃபி ஐயாமி வதுகுரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமிம் மஅதூதாத் அப்படி வருது. அது மாதிரி மஅலூமாத் அப்படின்னு வருது. ஐயாமு மஅலூமாத்துகள் அல்லாஹ் திக்ர் பண்ணுங்க. மஅலூமாத்னா அறியப்பட்ட நாட்கள், மஅதூதாத் அப்படின்னு சொன்னா எண்ணப்பட்ட நாட்கள். சரியா? மஅதூதாத் என்பது பக்கராவில் வரக்கூடிய ஆயத்து, அப்படித்தானே? மஅலூமாத் என்பது சூரத்துல் ஹஜ்ஜில் வரக்கூடிய ஆயத்து. ஓரளவு கரெக்டா சொல்றேன்ல? என்ன அப்ப டெஸ்ட் பண்ணுவாரு. சரியா? மஅதூதாத் என்பது பக்கராவில் வரக்கூடிய ஆயத்து பாய், மஅலூமாத் என்பது ஹஜ்ஜில் வரக்கூடிய ஆயத்து பாய். இந்த நாட்கள் அல்லாஹ்வை திக்ரு பண்ணுங்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். ஐயாமு மஅதூதாத் என்று சொன்னால் துல்ஹஜ்ஜி பிறை 11, 12, 13, இது ஐயாமு மஅதூதாத். ஐயாமு மஅலூமாத் அப்படின்னு சொன்னா துல்ஹஜ்ஜி பிறை 1-லிருந்து 10 வரை. புரியுச்சா? எது சிராஜ் பாய் ஐயாமு மஅலூமாத்து? ஐயாமு மஅலூமா அடிச்சிட்டாரு, ரெண்டையும் சேர்த்து அடிச்சிட்டாரு. ஐயாமு மஅலூமாத் எது? கேள்விக்கு மட்டும் பதில். துல்ஹஜ்ஜி பிறை 1 to 10 வரை. ஐயாமு மஅதூதாத் எது? 11 to 13 வரை. ஓகே, முடிச்சுக்கலாமே.
அதிகப்படுறாங்க.
ஆமா, என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இதுவரை நம்ம எதை சொன்னமோ எதை கேட்டமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் தரட்டும். நம்முடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கட்டும். நம்முடைய தேவைகள், நம்முடைய மனைவி மக்களுடைய தேவைகள், பேரப்பிள்ளைகளுடைய தேவை, எவ்வளவோ தேவைகள் நமக்கு வந்து ஆரோக்கியம் தேவையா இருக்கும், நம்முடைய காசு பணங்கள் தேவையா இருக்கும், கல்வி தேவை இருக்கும், வேலை வாய்ப்புகள் தேவை இருக்கும். நம்ம சாலிஹான பொண்ணு வச்சிருப்போம். நம்ம சாலிஹான பொண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு சாலிஹான மாப்பிள்ளை தேவையா இருக்கும், சாலிஹான மாப்பிள்ளை இருக்கும், சாலிஹான பொண்ணு தேவையா இருக்கும். நம்ம எல்லோரும் தேவை உள்ளவர்கள். நம்முடைய தேவைகளை வெகு சீக்கிரமாக அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கட்டும். நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் மறைக்கட்டும், நன்மைகளாக மாற்றட்டும். நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் அங்கீகரிக்கட்டும். நம்ம சமுதாயத்தை வந்து அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சமுதாயத்துக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கட்டும். சமுதாயத்துக்கு அல்லாஹ் இஸ்ஸத்தை கொடுக்கட்டும். நம்ம எல்லாரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்களோடு நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். 8:15 இன்ஷா அல்லாஹ் இகாமத்.